தோழர்களே, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வெள்ளி விழா கொண்டாடிய போது சிறுத்தைகள் வெள்ளி விழா மதுரையிலே நடந்தது. அந்த வெள்ளி விழாவில் ஒரு முழக்கத்தை நான் முன்வைத்தேன். அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம் என்று சொன்னேன். அணியமாவோம் என்றால் தயாராவோம் என்று பொருள். அந்த அடுத்த பாய்ச்சல் வெல்லும் ஜனநாயக மாநாடாக அரங்கேறியது தோழர்களே. அந்த பாய்ச்சல் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று இன்றைக்கு உலகம் உணர்ந்து கொண்டது. சிறுகனூர் என்பது சிறுத்தைகளூர் என்று மாறக்கூடிய அளவுக்கு சிறுகனூரின் வலதுபுறம் திருச்சி வரையில், சமயபுரம் டோல்கேட் வரையில் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் வண்டிகள் அப்படியே நின்று கொண்டன இருமருங்கிலும். இந்த வண்டியிலிருந்து பல பேர் இறங்கி மாநாட்டு திடலுக்கே வரவில்லை, அங்கேயே உட்கார்ந்து கொண்டார்கள். அந்த சாலையிலேயே உட்கார்ந்து கொண்டார்கள், படுத்து கொண்டார்கள். சிறுகனூரின் இடதுபுறத்தில் பெரம்பலூர் வரையில் முப்பது கிலோமீட்டர் இருமருங்கிலும் வண்டிகள் தேங்கி நின்றன. ஏராளமான தோழர்கள் பத்து கிலோமீட்டருக்கு மேல் நடந்தே மேடைக்கு திடலுக்கு வந்தார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் அந்த திருச்சி சென்னை நெடுஞ்சாலை சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக இருந்தது. ஒன்பது மணி நேரம், சொல்லப்போனால் ஒன்பது மணி நேரம் சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதன் பிறகு ஒரு ரெண்டு மணி நேரமானது, ரெண்டு மூணு மணி நேரமானது இந்த வண்டிகள் எல்லாம் அங்கிருந்து வெளியேறுவதற்கு. இந்த எழுச்சி எதை காட்டுகிறது என்றால், எளிய மக்கள் அரசியல் விழிப்புணர்வை பெற்றுவிட்டார்கள் என்பதை காட்டுகிறது. இனி அவர்களை ஏய்க்க முடியாது என்பதை காட்டுகிறது. இனி எந்த எத்தர்களும் இந்த மக்களிடத்தில் மாய்மால அரசியலை சொல்லி வீழ்த்த முடியாது என்பதை காட்டுகிறது. இது Thirumavalavan க்கு பெருமையை சொல்லுகிற மாநாடு என்று நான் சொல்ல மாட்டேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு பெருமையை சேர்க்கிற மாநாடு என்று சொல்ல மாட்டேன். உழைக்கிற மக்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். உழைக்கிற மக்கள் அரசியல் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் இந்த மாநாட்டின் செய்தி. தோழர்களே, இந்த மாநாடு மிகப்பெரிய தாக்கத்தை கருத்தியல் தளத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஆனாலும் இதை மகிழ்ச்சியாக மீண்டும் மீண்டும் எண்ணி பார்க்க இயலாத வகையிலே எனது அருமை தம்பிகள் இளஞ்சிறுத்தைகள் கடலூர் மாவட்டத்தைச் சார்ந்த வில்லியநல்லூர் உத்திரகுமார், அன்பு செல்வன், யுவராஜ் என்கிற இருபத்தி மூன்று வயதுக்கும் கீழான அந்த இளைஞர்கள், இந்த மாநாட்டில் ஒரு சிறப்பே அதுதான். முப்பது வயதுக்கும் கீழானவர்கள் தான் எண்பது சதவீதம் வந்தார்கள். அதிலே இந்த மூன்று தோழர்கள் களப்பலியாகக்கூடிய விபத்தில் சிக்கி பலியாகக்கூடிய ஒரு அவலம் நேர்ந்து விட்டது, கோரம் நிகழ்ந்து விட்டது. அந்த தம்பிகளுக்கு இந்த நேரத்தில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி அந்த குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து எனது அன்பு தம்பி கரும்புலி முத்துக்குமாரை நினைவு கூர்ந்து அந்த மாவீரனுக்கும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும்.